அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை பிஸ்மி வானொலி நேயர்களே, திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழ் திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்கள். அன்பிற்கினியவர்களே, திருமறை அல் குர்ஆனில் சூரத்தை இப்ராஹிம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா 24வது வசனத்திலிருந்து 27வது வசனம் வரைக்கும் அற்புதமான அழகான இந்த மனிதனுக்கு ஒரு ஓமானத்தை சொல்லி காட்டுகிறான். அந்த ஓமானம் என்னவென்பதை அறிவதற்கு முன்னதாக அந்த ஓமானம் அடங்கிய அந்த இறை வசனத்தை இதோ கேளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون.
அன்பிற்கினியவர்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான், அலம் தர கைஃப தரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபா. நீங்கள் பார்க்கவில்லையா? உங்களுக்கு தெரியாதா அல்லாஹ் எப்படி ஓமானத்தை கூறுகிறான்? அழகிய வார்த்தைகளுக்கு, மனிதன் பேசுகின்ற வார்த்தையின் அழகிய வார்த்தைக்கு அல்லாஹ் ஓமானத்தை சொல்லுகின்ற பொழுது சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினியவர்களே, மனிதன் பேசுகின்ற வார்த்தையிலேயே மிக உன்னதமான உயர்ந்த வார்த்தை எது தெரியுமா? ஏகத்துவத்தை மொழிகின்ற அந்த வார்த்தை கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாகும். அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார்கள், உங்களுடைய குழந்தைகள் பேச ஆரம்பித்து விட்டால் அதற்கு ஷஹாதா கலிமாவான அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை முழுமையாகவோ அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை நீங்கள் சொல்லித்தாருங்கள். குழந்தை பேசுகின்ற வார்த்தை முதல் வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது நீளமாக இருக்கிறது, அதில் இருக்கின்ற அல்லாஹ் என்கிற வார்த்தையாவது முதல் வார்த்தையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய மனித சமுதாயம் இருக்கிறதே, குழந்தை பேச ஆரம்பித்து விட்டால் உறவுகளுடைய பெயர்களை சொல்லி அழைக்குமாறு அவர்களை பயிற்சி தருகிறார்கள். இல்லை, நபியினுடைய போதனை என்ன? குழந்தை பிறந்ததுமே அதற்கு கலிமாவை சொல்லிக் கொடுங்கள், அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லிக் கொடுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லிக் கொடுங்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் அழகிய வார்த்தைக்கு ஓமானத்தை சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றான், நல்ல வார்த்தைகள் இருக்கின்றதே அது ஒரு நல்ல மரத்தை போன்றதாகும். வார்த்தை மனிதன் மொழிகிறான், அந்த மொழிகின்ற மனிதன் மரத்திற்கு சமமானவன். அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், கலிமா தய்யிபா என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையாகும். ஷஜர், மரம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த மரத்தை அல்லாஹ் மனிதனோடு ஒப்பிட்டு சொல்லுகிறான். அந்த கலிமாவை சொல்லுகின்றது, அந்த கலிமா, அந்த அழகிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த வார்த்தையை மொழிபவன் மரத்திற்கு சமமானவன். இந்த மரத்திலிருந்து கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வெளிவருகிறது. அசுலுஹா சாபித், அந்த மரத்தினுடைய வேர் இருக்கிறது, அந்த வேர் பூமிக்குள் ஆழமாக சென்றிருக்கிறது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் மனிதனுடைய உள்ளத்தில் ஆழமாக வேர் விட்டு இருக்கிறது. வஃபர்உஹா ஃபிஸ் ஸமா, அந்த மரத்தினுடைய கிளைகள் இருக்கிறது வானளாவிய அளவு உயர்ந்து மேலோங்கி இருக்கிறது. மரம் செழித்து வளர்ந்து கிளைகள் விரிந்து உயர்ந்து இருக்கிறது. அதே போன்று லா இலாஹ இல்லல்லாஹ் மொழிந்த இந்த மனிதன் அவன் உள்ளத்திற்குள் அந்த வார்த்தையினுடைய வேர்கள் சென்று விட்டன. அதனால் அவனிடத்திலிருந்து வெளிவருகின்ற நல்ல காரியங்கள் இருக்கிறது எல்லாம் வானளாவிய முறையில் உயர்ந்து அல்லாஹ்விடத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. தூத்தி உக்லஹா குல்ல ஹீனின், அந்த மரம் இருக்கிறதே எல்லா பருவ காலத்திலும் சரியாக பலன்களை தருகிறது. அதே போன்று இந்த இறை நம்பிக்கையாளர் செய்கின்ற எல்லா நல்ல காரியங்களுக்கும் முறையான பொருத்தமான பலன் எல்லா நிலைகளிலும் எல்லா பருவத்திலும் அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான். இம்மையிலும் சரி, கபருடைய வாழ்க்கையிலும் சரி, மறுமையினுடைய வாழ்க்கையிலும் சரி. அதே போன்று அல்லாஹ் தீய வார்த்தையை சொல்லும் பொழுது சொல்லுவான், மசலு கலிமத்தின் ஹபீசா, ஒரு தீய வார்த்தை, ஒரு கெட்ட வார்த்தை, நல்ல வார்த்தைக்கு எதிரான ஒரு வார்த்தை இருக்கிறது, பட்டுப்போன கெட்டுப்போன ஒரு மரத்தை போன்றதாகும். அதனுடைய வேர்கள் மண்ணிலிருந்து தன் தொடர்பை அறுத்து விட்டன. களிமாவை மொழிந்திருக்கிறான் மனிதன், மரமாகத்தான் இருக்கிறான். ஆனால் அந்த களிமா மனதிற்குள் செல்லவில்லை. வேர், களிமாவுடைய வேர் இருக்கிறதே அது அறுந்து நிற்கிறது, நல்ல பலனை அது தருவதில்லை. மாலஹாமின் கரார், அந்த மரத்திற்கு எந்தவித உறுதிநிலையும் கிடையாது. இங்கே நல்ல வார்த்தையை பற்றியே நாம் பேசுவோம். அல்லாஹ் மனிதனை மரத்தோடு ஒப்பிட்டு சொல்கிறான். அந்த மரம் பயன் தருவது போல, அந்த மரம் பூமியில் இருப்பதற்கு ஆழமாக வேர்களை பதித்து இருப்பது போல, மனிதனுடைய மனதிற்குள் இருக்கிற அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை இருக்கிறதே ஆழமாக உள்ளத்திற்குள் வேர்விட்டு இருந்திருக்க வேண்டும். அதன் மூலமாக நற்காரியங்கள் வானளாவிய முறையில் உயர்ந்து செல்ல வேண்டும். எல்லா நிலைகளிலும் அந்த இறை நம்பிக்கையாளன் பிறருக்கு பயன் தருகின்ற மனிதனாக இருக்க வேண்டும். அவன் புறத்திலிருந்து நன்மைகளை மட்டுமே விளைய வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கு சொல்லி காட்டுகிறான். இதைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார்கள். ஒருமுறை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் அமர்ந்திருந்தார்கள். அங்கு தோழர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை பார்த்து கேட்டார்கள், ஒரு பசுமையான மரம் இருக்கிறது, அந்த மரம் இருக்கிறது ஒரு இஸ்லாமியனுக்கு உதாரணமாகும். அந்த மரத்தினுடைய இலைகள் உதிர்ந்து விழுவது கிடையாது, எல்லா நிலைகளிலும் உறுதியாக நிற்கும். அது ஒரு இஸ்லாமியனுக்கு உதாரணமாகும். அது என்ன மரம் சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். உடனே அங்கிருந்த சஹாபாக்கள் அனைவருமே அவர்களுக்கு தெரிந்த மரத்தினுடைய பெயர்களை இந்த மரமாக இருக்கும், அந்த மரமாக இருக்கும், அந்த மரமாக இருக்கும் என்று அடுக்கிக் கொண்டே சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொல்லுகின்ற எந்த பதிலுக்குமே சரியான விடை என்று சொல்லவில்லை.
கடைசியாக சஹாபாக்கள், நபியை நீங்களே சொல்லுங்கள் அது என்ன மரம் என்று. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது பேரித்த மரம். அந்த சபையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனான அப்துல்லா பின் உமர் அங்கே இருக்கிறார்கள், பெரிய பெரிய சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இப்பொழுது அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், தன் தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, தந்தையே, நபி இந்த கேள்வி கேட்கும் பொழுது என்னுடைய மனதிலே தோன்றியது அது பேருத்த மரம் என்று. ஆனால் நீங்கள் அபூபக்கர் மற்ற மூத்த சஹாபாக்கள் எல்லாம் அங்கு அமர்ந்திருக்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் பதில் சொல்லவில்லை. பதில் சொன்ன சஹாபாக்கள் புறத்திலிருந்து வந்த அந்த விடையை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியானது என்று ஆமோதிக்கவில்லை. நான் வெட்கப்பட்டு கொண்டே நான் அமர்ந்திருந்தேன், எனக்கு தெரியும் அது பேருத்த மரம் என்றுதான் என்று சொன்ன பொழுது தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மகனே, அந்த இடத்தில் நீ இந்த பதிலை நீ சொல்லி இருந்தால் என்னை விட சந்தோஷப்படுபவன் வேறு எவனும் இல்லை. எனக்கு இன்னென்ன இன்னென்ன விஷயங்கள் எல்லாம் கிடைப்பதை விட நீ அங்கு இந்த பதிலை சொல்லியிருந்தால் நான் மிகவும் சந்தோஷப்பட்டிருப்பேனே என்று சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, பேரித்த மரம் அதன் அடி முதல் நுனி வரை எல்லாமே பயனுள்ள விஷயமாகும், எல்லாமே பயன் தரக்கூடிய விஷயம். அதில் எந்த பொருளும் வீணானவை அல்ல. அதனுடைய வேரிலிருந்து, அதனுடைய மட்டையிலிருந்து, அதனுடைய மேற்பட்டையிலிருந்து, அதனுடைய இலைகளிலிருந்து, கிளைகளிலிருந்து, அதில் இருக்கின்ற குச்சிகள் முதற்கொண்டு பேருத்த மரத்திலிருந்து நமக்கு கிடைக்கின்ற பேருத்தங்கனிகளிலிருந்து, காய்களிலிருந்து எல்லாமே, அதனுடைய விதை முதற்கொண்டு எல்லாமே முழுமையாக முழுமையாக பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. இப்படித்தான் ஒரு இஸ்லாமியன் பிறருக்கு பயன் தரக்கூடியவனாக இருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் எல்லா சூழல்களிலும் பிறருக்கு பயன் எந்த விதத்தில் அளிக்க முடியும் என்பதைத்தான் அவன் யோசிக்க வேண்டுமே தவிர, பிறருக்கு அவன் ஒரு பயனற்றவனாகவோ அல்லது உபத்திரம் செய்பவனாகவோ தீங்குகளை ஏற்படுத்தக்கூடியவனாகவோ இருக்கக்கூடாது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் சொல்லி காட்டுகிறார்கள். மேலும் பாருங்கள் அன்பிற்கினியவர்களே, பேருத்த மரம் இருக்கிறதை உயர்ந்து நீண்டு இருக்காது. அதே போன்று தரையோடு தரையாக அதனுடைய இலைகள் தரையில் உரசுகின்ற அளவிற்கும் இருக்காது, நடுத்தரமான உயரத்தில் இருக்கும். மரம் உயர்ந்து நின்றிருந்தால் அடிக்கிற காற்றிற்கு மரம் சாய்ந்து விடும். அரபு உலகத்திலே காற்றின் வேகம் எவ்வளவு என்பது நமக்கு அனைவருக்குமே தெரியும். வாகனத்தில் வீதியில் சென்றால் அங்கு அடிக்கின்ற காற்றிற்கு பாலைவன மணல் அத்துணையுமே வண்டியின் மீது தான் படிந்துவிடும். அவ்வளவு காற்று அடிக்கும். அந்த காற்றிற்கு நீண்டு வளர்ந்து இருக்கின்ற தென்னை மரமாக இருந்தால் சாய்ந்து விட்டிருக்கும். பேருத்த மரம் காற்றின் வேகத்திற்கு ஈடு கொடுத்து அங்கே நிற்கும், ஒருபொழுதும் சாய்ந்து விழாது. அது மட்டுமல்ல, அது குட்டையாக மரம் இருக்கும் என்று சொன்னால் தென்னை மரத்தை பார்க்கிறோம். இன்று ஹைபிரிட் என்ற பெயரிலே குட்டை மரங்கள் வந்துவிட்டன. அந்த குட்டை மரங்கள் அதனுடைய கிளைகளும் இலைகளும் தரையிலே ஒட்டி இருக்கிறது. தரையிலிருந்து கை வைத்து பறிக்கின்ற அளவுக்கு தேங்காய் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது மண்ணினுடைய அந்த தாக்கம், மண்ணில் இருக்கின்ற புழுக்களுடைய தாக்குதல், இவைகளெல்லாம் அதில் ஏற்படுவதற்குரிய சாத்தியம் அதிகமாக உண்டு. ஆனால் பெருத்த மரம் இருக்கிறது, தரையிலிருந்து உயர்ந்து நிற்கும். தரையில் அதனுடைய கனிகளோ அதனுடைய இலைகளோ உராய்ந்து செல்லாது, பாதுகாப்பாக இருக்கும். மண்ணில் இருக்கின்ற கிருமிகள் புழுக்களுடைய தாக்குதலிலிருந்து அது பாதுகாக்கப்பட்டிருக்கும். இப்படியாக ஒரே நம்பிக்கையாளர் இருக்கிறானே, உயர்ந்து சென்று மமதையோடு ஆணவத்தோடு நிமிர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி எதுக்கும் அடங்காத ஒரு மனிதனாகவும் இருக்கக்கூடாது. தாழ்ந்து போய் கீழிறங்கி போய் மிகவும் மிகவும் பணிந்து போய் தன்மானத்தையும் சுயமரியாதையும் இழந்தவனாகவும் இருக்கக்கூடாது. தன் மீது தூசி படுகின்ற அளவிற்கு, தன் மீது பிறர் சேற்றை வாரி வீசுகின்ற அளவிற்கு தன் சிலைபாடுகளையும் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. தானும் கீழே இறங்கி விடக்கூடாது, பிறரை இறக்குவதற்கும் விடக்கூடாது. அதைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மூமின் இருக்கிறானே பிறருக்கு அநியாயம் செய்ய மாட்டான், அவன் மீது அநியாயம் செய்யப்படுவதையும் அவன் அனுமதிக்க மாட்டான். ஒரு மூமின் இருக்கிறானே யாரையும் வழிகெடுக்க மாட்டான், பிறர் இவனை வழிகெடுப்பதையும் அவன் அனுமதிக்க மாட்டான். ஒரு மூமின் யாரையுமே மடையனாக ஆக்க மாட்டான், அதே மூமின் பிறர் இவனை மடையனாக ஆக்குவதையும் அனுமதிக்க மாட்டான். ஒரு மூமின் எல்லா நிலையிலும் உஷாரானவனாக, அலர்ட் ஆனவனாக இருப்பான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் திருமறையில் அதைத்தான் சொல்லுகிறான். மனிதன் சொல்லுகிற நல்ல வார்த்தை அவன் மரமாக இருந்து வெளிப்படுத்துகின்ற காய்களுக்கும் கனிகளுக்கும் அதன் மூலமாக விளைகின்ற பயன்களுக்கும் ஒப்பானவை. மரம் எப்படி வேர் ஊன்றி பூமியிலே ஆழமாக சென்று உறுதியாக நிற்கிறதோ அதே போன்று மனிதன் அவன் உள்ளத்தில் கலிமா தௌஹீத் வேறு விட்டு ஆழமாக பதிந்து அந்த மனிதன் மரமாக உயர்ந்து நிற்க வேண்டும். மரம் மக்களுக்கு பயன் தருவது போல மனிதன் இறை நம்பிக்கையாளன் சக மனிதர்களுக்கு பயனுள்ளவனாக இருக்க வேண்டும். அவனுடைய எல்லா காரியங்களும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், பிறருக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடியதாகவோ இருக்கக்கூடாது என்பதைத்தான் அல்லாஹ் இங்கு சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லுவான், ஒருவர் உங்களிடத்தில் தர்மம் கேட்கிறார், முடிந்தால் அவருக்கு கொடுங்கள், இல்லை என்று சொன்னால் அழகிய வார்த்தையை பேசிவிடுங்கள். நல்ல வார்த்தைகள் இருக்கின்றன, அது தர்மத்திற்கு ஒப்பானது என்று சொன்னார்கள். அதே போன்றுதான் நல்ல வார்த்தைகளில் மிக உயர்ந்த முதலிடத்தில் முதன்மையான வார்த்தை எதுவென்று சொன்னால் கலிமா தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை தான் மிக உயர்ந்த உன்னதமான வார்த்தையாகும். அந்த வார்த்தை உள்ளத்திற்குள் ஆழமாக பதிய வேண்டும், வேர் விட்டு ஆழமாக செல்ல வேண்டும், நம் புறத்திலிருந்து நற்காரியங்கள் வெளிவர வேண்டும், எல்லோருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும், நம்மால் பிறருக்கு நன்மைகள் விளைய வேண்டும். நாம் செய்கின்ற காரியத்திற்கு பலன்களை அல்லாஹ் நமக்கு தருவான் இம்மையிலும் மறுமையிலும். அதனால் தான் அல்லாஹ் மரத்தோடு ஒப்பிட்டு சொல்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மரத்தோடு ஒரு இறை நம்பிக்கையாளரை ஒப்பிட்டு சொல்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். மரமாக பிறருக்கு பயனுள்ளவராக இருக்க வேண்டும், அதுவும் பேருத்த மரமாக. அல்லாஹ் நபியினுடைய ஒப்புவமை கச்சிதமான ஒரு ஒப்புவமை, திருமறையின் ஒப்புவமை, அற்புதமாக மனிதனுக்கு பொருந்தக்கூடிய ஒரு ஒப்புவமை. அல்லாஹ் நம்மையும் அப்படிப்பட்ட மனிதர்களாக பிறருக்கு பயனுள்ளவர்களாக வாழ்வதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. மீண்டும் இன்ஷா அல்லாஹ் திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம், அழகிய அற்புத உவமானங்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.